Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட இமேஜ், ப்ரைஸ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு மாட்டு கொம்பில் கட்டக்கூடிய ஒரு சலங்கை தான். நல்லா சவுண்டு வரக்கூடியது. இதுக்குள்ளே அந்த உள்ளே இருக்கிற அந்த மணி வந்து எவ்வளோ அழகாக உள்ளே போயிருக்கு பாருங்கள். அந்த மூவ் ஆகிறது தெரியறது. எந்த இட இது வழியாக அதை கோத்தா உள்ளே கொண்டு போயிருக்காங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல சவுண்டு வரக்கூடியது. இந்த பீஸ் எண்ணூறுபா, எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து ஒன்னே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு அந்த காலத்தில் உள்ள ஒரு சொருகு கத்தி தான். சொருகு வாள், சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சொருகு கத்தி. இது வந்து ரொம்ப அந்த காலத்து பீஸுங்க. லெவன் இன்ச் இருக்குது சைஸு. நல்ல இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்காது. இது வந்து வாலோட தன்மையும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. கைப்பொடியும் எந்த டேமேஜும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இதெல்லாம் ரொம்ப பழமையானது, பல வருஷங்களுக்கு முந்தையது. அடுத்ததாக பார்க்குறது வந்து மரத்தில் உள்ள ஒரு பிளேட்டு தான். ஒரு தாம்பாளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு. நல்லா தேக்கு மரத்தில் உள்ளது. எட்டு இன்ச்சு சைஸ், எட்டரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல ஸ்மூத்தாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பிளேட் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. இந்தளவு கண்டிஷனில் நல்லா ஒரு தாம்பாளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பத்திரையில் உள்ள ஒரு தராசு தான். இது நல்ல ஒரு டூ சைஸ் வந்து ஒரு சின்ன மினியேச்சர் தராசு மாதிரி. இதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் கல்லும் ஒரு இதோட நம்ம சே சேர்த்து தான் கொடுக்குறோம். இந்த தராசுலேயே அதில் எழுதியிருக்கோம், இது வந்து இரநூறு கிராம் வெயிட் போ போடுறதுக்குள்ள தராசு அப்படிங்கிற மாதிரி. அது க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், பார்க்கலாம். நல்ல ஒரு இது வந்து மினியேச்சர் செட்டுக்கு ஒரு தராசாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதாவது பெரிய தராசு கூட கிடைக்கும். இந்த சின்ன தராசு ரொம்ப கிடைக்கிறது இல்லை. இருந்தாலுமே அவங்கவுங்களே சொந்த பர்பஸ்க்கு வச்சுப்பாங்க, காமிப்பாங்க. பட் சேலுக்குன்னு கொடுக்க மாட்டாங்க. இது நான் காமிக்கிற எல்லா பொருளையுமே உங்களுக்கு சேலுக்குன்னு கொடுக்குறேன். இதில் வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கோங்க, உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் வே பண்ணுறது அப்படிங்கிறத அந்த அந்த த இது மாதிரி இருக்கிற மேல் பாகத்தில் எழுதியிருக்கோம். சைஸ் வந்து உங்களுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. உயரமும் அந்த மாதிரி ஏ எட்டு இன்ச்சு அந்த உயரத்தில் இருக்கக்கூடியது. இது மினியேச்சர், அதாவது அந்த காலத்தில் வந்து நகை நகை தங்க நகைகளை அளவு வெயிட் பண்ணுறது, வெயிட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு கண்ணாடியில் உள்ள ஒரு சோப் பாக்ஸ் மாதிரியோ இல்லை கேண்டி டிஷ் மாதிரியோ யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து ஒரு லீஃப் ஷேப்லேயே இருக்கக்கூடியது. லீஃப் ஷேப்பில் இருக்கிறதுல அந்த கிரே நரம்பு மாதிரி இருக்கிறது எல்லாமே அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது வெளிநாட்டு கிளாஸ், இப்போ இங்கே உள்ளது கிடையாது. இதுக்கும் கம்பெனி நேம் எல்லாமே இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, எயிட் ஹண்ட்ரடு.
இதெல்லாம் ஆடு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு இது வச்சு இதில் எதுவும் ஆட் எடுக்கிறது அந்த மாதிரி இதுக்கு. அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு கார்னிவல் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஷைனிங்காக உள்ளது. அந்த காலத்தில் உள்ள ஒரு டம்ளர் தான், இப்போ உள்ளது கிடையாது இது. இதுவுமே வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தது. இதுவும் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இந்த கண்ணாடி பொருட்கள் எல்லாமே வாங்குற இடத்துலேயே விலை கூட. இது நம்ம பேக்கிங் ப இப்போ சொல்கிற எல்லா பொருளுமே இன்க்ளூடிங் கொரியர். நம்ம இப்போ கொரியர் சார்ஜும் இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம விற்கிறோம். அது நூறு இரநூறு லாபத்துக்கு நமக்கு இதில் வந்து ரிஸ்க் அவ்வளோ இருக்குது. இது உடஞ்சி போனால் அந்த ரிஸ்க்கையும் நாங்கள் தான் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் ஒரு ரெண்டு குண்டான் தான், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து நல்லா ஒரு சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சு வரக்கூடியது. அகலம் வந்து ஒரு இது வந்து ஆறு இன்ச்சும் இன்னொரு இது வந்து அஞ்சு அஞ்சு இன்ச்சும் இருக்குது. ரெண்டுமே ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சு தான். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி பீஸ் தான் இது. அடுக்கு சட்டி மாதிரி. நம்ம பூஜை அறை பர்பஸ்க்கோ இல்லை மற்ற மற்ற இதுக்கு எதுவும் நம்ம எடுத்து வைக்கிற பர்பஸ்க்கோலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டுமே சேர்த்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Thousand four hundred. அது எல்லாமே வாங்குற இடத்துல பீஸ் ரேட்டு தான். அடுத்ததாக பார்க்குறது அந்த காலத்தில் உள்ள ஒரு குழிப்பணியார சட்டி. இது ரொம்ப பழமையானது. அதோட ஹேண்டிலு அதோட அமைப்பில் வச்சு தான் அது நம்ம ரொம்ப பழமையானதுங்கிறதா சொல்கிறோம். இந்த பீஸ் வந்து வெயிட்டே ரொம்ப கூடங்க, ரெண்டே கால் கிலோ வெயிட் உள்ளது. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் உள்ளது. சைஸ் வந்து ஹை டயா வந்து எட்டு இன்ச்சு, அந்த உள்ளே உள்ளே இருக்க கைப்பிடி இல்லாமல் இருக்கிற டயா வந்து எட்டு இன்ச்சு உள்ளது. கைப்பிடியோடு பார்த்தோம்னா இன்னும் நல்ல அகலம் வரும். குழி வந்து அஞ்சு குழி உள்ளது தான். ஆனால் இது வந்து நல்லா ஆழமாக குழி உள்ளது. அதே மாதிரி பின்பக்கம் பார்த்தோம்னா அந்த வரும்பு அந்த பாதம் வச்ச மாதிரி இருக்கும். இந்த பீஸ் வந்து கீ உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதுவுமே உங்களுக்கு இந்த ரேட்டெல்லாம் வந்து வாங்குற இடத்துலேயே அது கூட அதெல்லாமே. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் உள்ள ஒரு மில்க் can தான். இது ரெண்டு லிட்டர் பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம மில்க் கேன்லாம் வந்து பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வரோம். இது ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இது நல்ல உட்டு மரப்பிடிக்குமா கைப்பிடி. அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நான் வாங்கும் போதே அந்த மேலே இருக்க அந்த மூடியில் சில நேரம் அந்த எனாமல் கோட்டிங் இல்லாமல் வரும். அப்படி இல்லாமல் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ரெண்டாயிரத்தி நானூறுபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ரோஸ் வுட்டில் உள்ள ஒரு பெட்டி தான். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு சைடு வந்து நல்லா செவுத்துல மாட்டுற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பெட்டி. செவுத்துல மாட்டி வச்சுட்டு முழுக்க ரோஸ் வுட் பலகைங்க, கம்ப்ளீட்டாக ஒரிஜினல் ரோஸ் வுட்டு. அந்த மர பலகைக்கு தான் காசே. இன்றைக்கி இந்த ரோஸ் வுட் மரம் கிடைக்கிறது இல்லை. ரெண்டு சைடும் ஹூக் இருக்குது ஆணியில் மாட்டிக்கிற மாதிரி. ப்ளஸ் சைடில் இந்த ஹூக்கை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இந்த டோர் ஃப்ரண்ட்டில் இருக்க டோர் ஓப்பன் ஆகும். நம்ம செவுத்துல அழகாக அந்த இதை மாட்டி விட்டுட்டோம்னா பொட்டி மாதிரி இருக்கும். இந்த பொட்டிக்குள்ளே நம்ம ஒரு சாமி சிலைகளோ இல்லை வேறு வேறு எதுக்கோ என்ன மாதிரி வேணாலும் வச்சு டெக்கர் டெக்கார் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிள்ளையார் சிலையோ ஒரு கிருஷ்ணர் சிலையோ அழகாக நம்ம வச்சு நம்ம வெளியே நம்ம பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம். மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம அந்த சாவி மாதிரி இருக்கிறத இது பண்ணிட்டோம்னா மூடிடும், முடிக்கும், ஓப்பன் ஆகாது.
கம்ப்ளீட் ரோஸ்வுட், அதுதான் விஷ விஷயம். அந்த காலத்தில் இங்கே வந்து அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து எட்டு பட்ட டிசைன் கொடுத்துருக்குறாங்க. கண்ணாடியும் நல்லா கிளியராக இருக்குது, எந்த ஒரு இதுவும் இது இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ் பீஸாக இருக்குது. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. பத உங்களுக்கு அது வந்து பதினோரு இன்ச்சு பொட்டி வந்து அதோட அளவு வந்து ஏழே கால் இன்ச்சும் எட்டுப்பட்டையோட அளவு வந்து பதினோரு இன்ச்சும் வருது. அடுத்ததாக பார்க்குறது ஸ்டீல் பிளேட்டு தான். ரெண்டு டெக்கார் பிளேட்டு, ஒரு இது பூ இது மாதிரியும் இந்த இது வந்து பூனை இருக்க மாதிரியும் ஒரு டிசைனில் இருக்குது. இது பார்க்க சாதாரணமாக உங்களுக்கு ஸ்டீல் பிளேட் மாதிரி தெரிஞ்சாலும் இது ரெண்டுமே மேட் இன் இங்கிலாண்டு. அதுலேயே ஒரு ஓரமாக சின்னதாக ஒரு சீல் மேட் இன் இங்கிலாண்டுன்னு பொறிச்சிருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பார்க்கணும். இல்லை நம்ம அந்த பீஸெல்லாம் வந்து விலை கூடங்க. ஒரு பீஸ் தொள்ளாயிரரூபா, ரெண்டு பீஸும் ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். அது இங்கிலாந்து பீஸு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு முளைப்பாரி தான். இது ரொம்ப பழமையானதெல்லாம் கிடையாது, ரீசெண்டாக உள்ளது தான். இது கொஞ்சம் நல்ல மல்டி பர்பஸாக இப்போ இந்த முளைப்பாரியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. வீட்லேயே வந்து இன்டோர் பிளான்ட்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், முளைப்பாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தகடு நல்ல பளபளப்போடு இருக்குது. இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டு பீஸ் இருந்துச்சுன்னா இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வச்சு மணி பிளான்ட் மாதிரிலாம் வச்சு வச்சோம்னா வீட்லேயே நல்லாயிருக்கும். கீழே ஹோல் உள்ளது, கீழே அடியில் ஒரு தாம்பாளம் வச்சு நம்ம இதில் அது மேலே இதை வச்சு வச்சுட்டோம்னா நல்ல இன்டோர் பிளான்ட்லாம் வளர்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். டெக்கார் பீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு தோண்டி தான். அந்த காலத்தில் சின்ன குழந்தைங்களாம் நம்ம பெரியவங்க குடம் எடுத்து தண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு தோண்டி மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு தோண்டி தான். இது வந்து கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு நாலு லிட்ரு அந்த அந்த ரேஞ்சில் தான் பிடிக்கும். அதுக்கு கரெக்டாக ஒரு குமிழ் மூடி மாதிரி இருக்க ஒரு மூடி. சைஸ் வந்து உங்களுக்கு அகலம் வந்து அஞ்சு இன்ச்சும் உயரம் வந்து ஒரு ஏழு இன்ச்சும் இருக்கக்கூடியது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு. இது ஒரு நாலு நாலு லிட்டர் பிடிச்சிச்சின்னா அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஏழு லிட்ரு எட்டு லிட்ரு பிடிக்கக்கூடியது. அது வந்து தோண்டின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பெரிய சைஸு. நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு இப்போ வந்து எனக்கு அதுக்கு அடி பிருமனை கிடைக்கவும் மறுபடியும் செட்டாக போட்டிருக்கேன். மறுபடியும் ஒவ்வொரு இதும் கிடைக்கும் போது நம்ம நான் அதை மாற்றி செட்டாக போட்டு தான் போட்டுட்ருக்கேன். இந்த பீஸ் பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்குது. நம்ம சமையல் கட்டிலேயே நம்ம தண்ணி வச்சு எடுத்து இது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தடவை இந்த பிருமனை எனக்கு கிடச்சிச்சு, அதனால இந்த செட்டை அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பிருமனை இந்த மூடி இதெல்லாம் வந்து தனித்தனியாக கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அவ்வளோ அவ்வளோ அட்டாச்சாக நம்ம கொடுக்கும்போது அது பார்க்கவே ஒரு லட்சுமிகரமாக இருக்குது. ஒரு தண்ணி வச்சு நம்ம அடுப்படியில் வச்சோம்னாலே வர பார்க்குறவங்களாம் இது எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டுருவாங்க. அந்தளவுக்கு ஒரு அட்ராக்டிவான ஒரு பீஸு. ச ஒரு ஏழு லிட்டருக்கிட்ட பிடிக்கும், ஏழு லிட்டரு எட்டு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. கொஞ்சம் பெரிய சைஸ் இது. சைஸ் வந்து பதினோரு இன்ச்சு கிட்ட, பத்து பத்தரை இன்ச்சு கிட்ட உயரம் இருக்குது. உங்கள் கெப்பாசிட்டி வந்து ஏழு ஏழு எட்டு லிட்டர் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். இது மூணையுமே செட்டாக கொடுக்குறேன். அடியில் உள்ள பிருமனை, இந்த குடம் குடம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பீஸு, அதுக்கான மூடி. ரொம்ப அம்சமாக பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. அதனால் மறுபடியும் எடுத்து நான் போட்டிருக்கேன். இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு குத்துக்கட்டை தான். ஏற்கனவே நம்ம நிறைய குத்துக்கட்டை நம்ம சேலில் போட்டிருக்கேன். பட் இது இருக்கிறதுலே பெரிய சைஸு, முழுக்க நல்ல பர்மா தேக்கு, சிங்கிள் பீஸு, எந்த டேமேஜும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி தான் விளக்கு அதுக்கு மேலே வச்சு ஏற்றுவாங்க. நல்ல வாசப்படிக்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றணுங்கிறவங்க கீழே விளக்கு வைக்காமல் இந்த மாதிரி குத்துக்கட்டை வச்சு வைப்பாங்க. அது இந்த செட்டிநாடு சைடோட ஒரு பாரம் பழக்கம். இது வந்து நல்ல இதில் பார்த்தோம்னா அந்த அந்த காலத்தில் பீஸுங்கிறதுக்கான இது அடையாளமாக அந்த ஓனரோட கையில் இது இருக்கும், லெட்டர்ஸ் பொறிச்சிருப்பாங்க. அந்த எழுத்தே அந்த காலத்து எழுத்தாக இருக்கும். நல்ல கனமான ஒரு கட்டை, நல்ல கடைசல் வேலை உள்ளது. அந்த பீஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பல்லாங்குழி தான், தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பல்லாங்குழி. இப்போ லீவு சீசனுங்கிறதுனால நிறைய பேர் பல்லாங்குழி கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க நான் போட்டுட்ருக்கேன். இந்த பல்லாங்குழி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். ஒன்றே கால் அடி அகலமும் உங்களுக்கு எட்டு இன்ச்சு கிட்ட இதுவும் இருக்குது. நீளம் மொத்தம்னா ஒன்றே கால், ஒரு அடி ஒரு ஒரு இன்ச்சை விட கூட இருக்குது. அதே மாதிரி அகலம் பார்த்தா எட்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பல்லாங்குழி வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ட்ரே தான். இதுவும் வித்தியாசமான ரொம்ப பெரிய சைஸ் ட்ரேங்க, சின்ன சைஸ்லாம் கிடையாது, நல்ல பெரிய சைஸ் ட்ரே. இவ்வளோ பெரிய சைஸில் இன்ன வரைக்கும் நம்ம நானே பார்த்தது கிடையாது. இது வந்து அகலமே வந்து ஒரு அடியை விட கூட வருது. நீளம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன்றரை அடி கிட்ட வந்துருங்க, ஒரு ஒரு அடி நாலு இன்ச்சு கிட்ட வந்துடும். ரெண்டு சைடுமே அவ்வளோ அழகாக ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு சீர்தட்டு மாதிரி பயன்படுத்தலாம். அதே மாதிரி உயரம் பார்த்தோம்னா மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு சீர்தட்டு, நம்ம பழத்தட்டு, இது பூத்தட்டு அதெல்லாம் பயன் வைக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உள்ளது. ஒரு தாம்பாளத்தை விட பெரிய சைஸு. அது போக நம்ம காஃபி டீலாம் கொடுக்கறதுக்கு ஒரு ட்ரே மாதிரியும் எப்படி வேணாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். மரத்தில் இந்த அளவுக்கு இவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. பின் சைடு வந்து ஒரிஜினல் மரம்னு தெரியணுங்கிறதுக்காக இந்த சைடு எப்போதுமே பின்னாடி அந்த மரத்தோட இதுக்காக வேண்டி தெரியணுங்கிறதுக்காக அவங்க பாலிஷ் பண்ணலை. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அந்த ட்ரே தேக்கு tray two thousand nine hundred. அடுத்ததாக பார்க்குறது வந்து மங்குல உள்ள ஒரு பா பாத்திரம் தான், மங்கு பாத்திரம். இது மாவெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி பயன்படுத்தக்கூடியது தான். இந்த பீஸ் வந்து ஆறு இன்ச்சு அகலமும் எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு ஆறு இன்ச்சு உயரமும் எட்டு எட்டரை இன்ச்சு அகலமும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு. நிறைய பேர் மாவு வச்சுக்கிறதுக்கு கேட்குறதுனால ஒவ்வொரு பொருளுமே நீங்கள் கேட்குறதோட இதை பொறுத்து, டிமாண்டை பொறுத்து தான் வாங்கிட்டு வரோம். அடுத்ததை பார்க்குறது வந்து ஒரு வெள்ளைப்பித்தளையில் உள்ள ஒரு கூஜா. இது வந்து நார்மலாக உள்ள கூஜா நிறைய கிடைக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமான கூஜா. இதுவும் ஒரு ஆன்டிக் பீஸ் தான். இது எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தாங்க வரும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு சில பொருட்கள்லாம் நாங்கள் வாங்குறது எப்படியோ அப்படியே தான் அனுப்பு, அதில் பாலிஷ் பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. எப்படி இதெல்லாம் வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் புழங்குறதுக்காக வாங்குறது கிடையாது, ஆன்டிக் சேகரிப்பாளர்கள் வாங்குறது தான். இதில் வித்தியாசம் என்னன்னா ஒரு மூடிக்கு மேலே ஒரு சின்ன மூடி இருக்கும். அதாவது நம்ம தண்ணி குடிக்கணும் அப்படின்னா பெருசாக ஓப்பன் ஆகிடாமல் சின்னதாக இருக்க ஓப்பன் பண்ணுற மாதிரி மேலே ஒரு சின்ன மூடி, அதை நம்ம திறந்து மூடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கூஜாவோட மூடிங்கிறது தனியாக இருக்குது. அது கொஞ்சம் பெரிய மூடியாக இருக்கக்கூடியது. ரெண்டு, அதாவது கொஞ்சமாக நம்ம அதை குடிக்கணும்னா மேலே இருக்க மூடியை மட்டுமே ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் செஞ்சுருக்குறாங்க. இது இந்த மாதிரி பீஸ் எல்லாமே யூனிக்காக அங்கே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். அதனால அவங்களும் விற்கிறதில்ல, கிடைச்சாலும் வாங்குறவங்களுமே வீடியோவில் போட்டுட்டு விலைக்கு கொடுக்கறதில்ல. நம்ம ஆனால் எல்லா பொருளையுமே வீடியோவில் போடுற எல்லா பொருளையுமே சேலுக்கு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் வாங்குறவங்களுக்கு தெரியும். அதனால ஒரு சும்மா விவரத்துக்காக தான் சொல்கிறேன். இந்த பீஸில் உள்ள ஒரு டம்ளரும் இருக்குது, அதிலே இருக்க மாதிரி ஒரு டம்ளரும் இருக்குது. ஒரு முக்கால் லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியதுங்க இந்த இந்த இதோடது. சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒம்பது இன்ச்சு ஹைட்டு வருது. இதில் என்கிரேவிங் டிசைன் எல்லாமே இருக்குது. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம சொல்கிற எல்லா விலையுமே இன்க்ளூடிங் கொரியர் தான். இதெல்லாம் வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு உள்ளது வாங்குறவங்க தான். நம்ம அன்றாட உபயோகத்துக்காக உள்ள இது கிடையாது, சொல்லணுங்கிறதுக்காக ஒரு விவரம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. இதில் பொருள் எதுவும் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாகவே வாங்கிக்கலாம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் என்னால் பண்ண முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா ஹெல்ப்பாக இருக்கும். Thank you friends.